நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது சாய்பாபாவோட மூல மந்திரமும் அதோட எந்திரமும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சாய்பாபா மூலமா நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட அந்த ஆத்ம சக்தியே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். சீரடி போனாலும் சரிதான், மற்ற இடங்கள்ல சாய்பாபா கோயில்களுக்கு போனாலும் சரிதான், ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கிறதை நீங்க பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போறதுன்னு பார்த்துருக்கேன். இப்போ நாங்களும் போய் பயனடைஞ்சிருக்கோம். ஒரு சில விஷயங்கள்லாம், ஒரு சில கோரிக்கைகளை வச்சோன்னு சொன்னா கரெக்டா நிறைவேறும். அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற முறையை பார்ப்போம். இப்போ சாய்பாபாவுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எந்திரங்கள் கிடையாது. அவரோட ஜாதகம் தான் அவரோட எந்திரம். அதை நிறைய விதமாக பயன்படுத்தலாம். இப்போ சாய்பாபாவோட போட்டோவை மேலே வச்சு அதுக்கு அடியில் அவரோட ஜாதகத்தை எழுதியும் பயன்படுத்தலாம். அதை வெள்ளித்தகட்டில் தான் எழுதணும். வெள்ளித்தகட்டில் எழுதணும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய எந்திரம் இல்லையா, வெள்ளித்தகட்டில் எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பண்ணணும்னு அதோட முறைகளை நான் வந்து சொல்றேன். அதாவது சாய்பாபாவுக்கு பிடித்த நாள் குருங்கிறதால குரு நாள், அதாவது வியாழக்கிழமை வந்து சிறந்ததா இருக்கும். ஒரு இதோட இந்த காரியத்தை தொடங்கும் போது சாய்பாபாவோட சித்தி எடுக்க போறோம், சாய்பாபாவை வணங்க போறோம் அப்படி சொல்லும்போது அந்த நாள் வந்து வியாழக்கிழமைக்கு அவரோட ராசி கட்டம் இருக்கு, ஜாதகத்துல ராசி கட்டம் இருக்கு. அந்த ராசி கட்டத்தை நான் கொடுத்துருக்கிறேன், வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த ராசி கட்டத்தை வரைந்து வெள்ளித்தகட்டில் வரையணும். வெள்ளித்தகட்டில் வியாழக்கிழமை குரு ஓரையில வரையணும். வரைஞ்சி அது வரையும் போது கூட நான் அந்த முறைகள் படியே தான் வரணும். கரெக்டாக சாப நிவர்த்தி பண்ணி அதுக்கு எந்திரத்துக்கு உயிரூட்டி அந்த மாதிரி இது பண்ணணும். வரைஞ்சி அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னா அன்னைக்கு சாயங்காலமே நீங்க வந்து உருவேற்ற ஆரம்பிச்சிடலாம். அவரோட மந்திரம், மூல மந்திரம் இருக்கு, அந்த மூல மந்திரத்தை உருவேற்றணும். எப்படின்னு நான் சொல்றேன். ஓம் I'm cream க்ளீம் ஸ்ரீம் நமோ பகவதே சர்வலோக ஹிதங்கராய சர்வ துக்க வாரகாய ஸ்வாபீஷ்ட பலப்பிரதாய ஸ்ரீ சாயிநாதாய நம. இதுதான் அந்த மூல மந்திரம், சாய்பாபாவோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடணும். இது எப்படி சொல்லி வழிபடணும்னு சொன்னா, சாய்பாபாவோட போட்டோ இருந்தால் போட்டோ வைக்கணும். சின்ன சிலைகள் விக்கிரகங்கள் வாங்கி வச்சிருந்தாலும் விக்கிரகங்கள் அவரை கிழக்கு நோக்கி வைக்கணும், நம்ம வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கணும். அமர்ந்திருந்து அந்த ராசி கட்டம் எந்திரத்தையும் அதில் வச்சுக்கணும். ஒரு தாம்பழத்தட்டு பரப்பி அதில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரேம் பண்றது வந்து சித்தி ஆன பிறகு ஃப்ரேம் பண்ணணும், அவரோட தரிசனங்கள் கிடைத்த பிறகு ஃப்ரேம் பண்ணணும்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு முன்னே ஃப்ரேம் பண்ணாம வச்சு வழிபாடு பண்ணணும். இதை அதிகமாக வந்து வழிபாடுக்காக தான் அவரோட சித்தி கிடைச்சாலே, அவரோட அருள் கிடைச்சாலே நமக்கு செல்வங்கள் குளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அவரோட அருளுக்காக நம்ம போராடணும். அப்படி பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, அவருக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் என்ன, வெத்தலை பாக்கு பழம் பத்தி சூடும், சிம்பிளா வச்சாலும் போதும். அவருக்கு பிடித்தது ஏதாவது ஒரு வாழைப்பழம் வாங்கி வைக்கலாம், கொஞ்சம் பிஸ்கட் வாங்கி வைக்கலாம், இனிப்பு பண்டங்கள் வாங்கி வைக்கலாம். இனிப்பு பண்டங்கள் வச்சு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு இப்படி பண்ணாலும் போதும். கொஞ்சம் போல சாம்பிராணி போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். ஊதுபத்தி கொளுத்தி வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு அந்த மந்திரத்தை டெய்லி 108 வீதம் சொல்லிட்டு இருந்தாலே போதும். இது வந்து மகான்களோட விஷயங்கள்ங்கிறதால ஒரு 11 நாளையிலே குயிக்கா வந்துடும். 11 நாள் வரலன்னு சொன்னா நீங்க தினமும் இதை சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒருத்தர் நமக்கு கொடுத்தாரு, அதனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கல, செக் பண்ணி பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா சரியான முறைகள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல எந்த ஒரு பாதகமே கிடையாது. அதனாலதான் நான் கொடுக்குறேன். எல்லாமே கரெக்டா பார்த்து யோசிச்சு தான் நான் ஒவ்வொரு விஷயங்களும் கொடுக்கறது. ஏன்னா அதனால ஏதாவது பிரச்சனைகள் வந்தா அந்த பாதிப்புகள் எனக்கு தான் வருமே தவிர, அதாவது சொல்லி கொடுக்குறவங்க சரியா சொல்லி கொடுக்கலன்னு சொன்னா அந்த பாதிப்புகள் எல்லாமே அந்த குருவுக்கு தான் வரும் அப்படி சொல்லுவாங்க. அதனாலதான் கொஞ்சம் யோசிச்சு எடுத்து பண்றது. அதனால இதை பார்த்துக்குங்க, பயனடைங்க. நன்றி, வணக்கம்.